கமெண்ட்ல ஒருத்தர் டவுட்டு கேட்டிருந்தாரு, நான் என் அம்மா அப்பாவுக்கு கரெக்டாக நடந்துக்கிறதா இல்லை என் குழந்தைகளுக்கு கரெக்டாக நடந்துக்கிறதா? ஏன்னா என் அம்மா அப்பா என்னை சரியாக வளர்க்கல, எனக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு கொடுக்கல, என்னுடைய குழந்தை காலத்தில் என்னை கண்டுக்கல, அவங்க அவங்க இஷ்டம் போல இருந்துட்டாங்க. இப்போ அவங்க பண்ணினதுக்கு நான் எதுவும் பண்ணாமல் விட்டுறட்டுமா, இல்லை நான் என் குழந்தைகளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணட்டுமா அப்படின்னு டவுட் கேட்டிருந்தாரு. என்னுடைய பதில் என்னன்னா, அவங்க செய்கிறாங்க செய்யலாங்க, அது அவங்களுடைய கர்மா. நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவை அவங்களோட வயசான காலத்தில் நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் பையன் உங்கள் வயசான காலத்தில் உங்களை நல்லா பார்த்துக்குவான். நீங்கள் என்ன செஞ்சீங்கிறது தான் கர்மா. அவங்க செஞ்சதுக்கு நீங்கள் யாருக்கும் பழி தீர்க்க வேண்டாம். பழி தீர்க்க வேண்டிய வேலை நம்மளுடைய வேலை இல்லை. அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்களுக்கு என்ன செஞ்சாங்களோ உங்கள் முறையை நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இறுதி காலம் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். நீங்கள் யாரையுமே எந்த மனிதர்களையுமே உங்கள்கிட்ட பணத்தையே ஏமாத்தினாலும் சரி, நீங்கள் யாரையும் பழி வாங்காதீங்க. அவன் அப்படி போகட்டும் இப்படி போகட்டும், யாருக்கும் சாபம் கொடுக்க வேண்டாம். சாபம் தயவு செஞ்சு யாருக்கும் கொடுக்க வேண்டாம். அதையெல்லாம் விதி பார்த்துக்கணும்னு விதி பொறுப்பில் விட்டுட்டு நீங்கள் நிம்மதியாக இருங்க. உண்மையாலுமே நீங்கள் அவங்களுக்கு சரிக்கு சரி கட்டுறதை விட விதி கொடுக்குற சரிக்கு சரி தண்டனை அதிகமாக இருக்கும். நீங்கள் கொஞ்ச நாள் வெயிட் மட்டும் பண்ணீங்கன்னா போதும், உங்கள் மனசு வந்து ஆதங்கப்படும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நல்லது நடக்கும்.